இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் பனவடலி சத்திரம் திருமலாபுரத்துக்கும் குருக்கள்பட்டிக்கும் மேற்க ஒரு காட்டுப்பகுதி. ரெண்டுக்கும் இடையில, குருக்கள்பட்டிக்கும் பனவள்ளி சத்திரம் திருமலாபுரத்துக்கும் இடையில உள்ள ஒரு பகுதி. இது என்ன பஞ்சாயத்தில் இருக்க எல்லாரும் சொல்லுங்கள். உங்களை வீடியோ எடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிடுங்க.
வேண்டாம், வீடியோ எடுக்க வேண்டாங்க.
வேண்டாம்ல, சரி. குரல் மட்டும் கொடுங்க. எந்த ஊர் இது? இந்த இந்த இடம் இருக்கிறது குருக்கள்பட்டி பஞ்சாயத்து தான்.
குறுக்கோட்டி பஞ்சாயத்து.
ஓகே. இது எதுவுமே போர்வெல் போடலை.
போடல.
விஞ்ஞானத்தின் மீது உள்ள ஒரே நம்பிக்கையில் மீட்டர் வச்சு பார்த்துட்டு தான் போர்வெல் போடணும்னு என்ன அழைச்சிருக்காரு.
ஆ ஆ
எல்லாருக்கும் இந்த விழிப்புணர்வு வந்துட்டுனா ஃபெயிலியர் பர்சன்டேஜ் வந்து அஞ்சு சதவீதம் கூட வராது. என்ன, நான் போகிற இடம் ஃபுல்லாக பதினஞ்சு போர், நூற்றி ஐம்பது போர், அதிகப்படி நூற்றி ஐம்பது போர் ஒரு ஆள் போட்டதாக சொன்னார்.
போட்டிருக்காரா?
அவருக்கு தண்ணி உரையை கொடுத்துருக்கு. அடுத்து ஒரு ஆள் நூறு போர், அது ஒரு இருபது முப்பது ஏக்கர் இடம் தென்னந்தோப்பு.
ம்.
நூறு போர் போட்டு ஃபெயிலியர் இடத்துல ரெண்டு போர் கொடுத்தா ரெண்டு போருமே நல்லா தண்ணி.
தண்ணி.
இந்த விஞ்ஞான முறைப்படி ஆய்வு பணி செய்ததுலேயும் ஒன்று ரெண்டு தப்பு தவறு நடக்கும்.
ம்
ஏன்னா அதனுடைய ஃப்ரீக்குவென்சி ஏதாவது காரணத்தால் மாறணும், மாறுபட்டால் தன் தர இயற்கையான தரையெல்லாம் ரொம்ப அக்யூரேட்டாக இது பண்ணும்.
ம் ம்
பட் பூமிக்கு கீழே ஏதாவது நீங்கள் பைப் லைன் போட்டிருந்தா, அதில் தண்ணி தேக்கம் இருந்தால், ஏதாவது கிணறு வெட்டி ஏதோ ஒரு காரணத்தால் மூடியிருப்பாங்க, குழி இருந்து மூடியிருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தால் சொல்லிடுங்க என்கிட்ட.
ம் ஆமாம், இங்கே எதுவுமே கிடையாது.
இப்போ அந்த கருவி அங்கே டிரான்ஸ்போர்ட்டர் கருவி அங்கே இருக்குது கிழக்க.
ஆம் ஆமாம் ஆமாம்.
இங்கே இது ரிசீவர் கருவி.
ம்
ஏன் நம்ம கிழக்கு மேற்கு பார்க்கணும்? இங்கே வந்து வடக்கு தெற்க பாறை அமைப்பு, அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக கிழக்கு மேற்கே ஸ்கேன் பண்ணுறேன்.
ம்
முதல் ஸ்கேனு முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு கொடுத்துருக்கேன்.
ம்
அதில் ஒரு ஐம்பது அடி போல் கழியும்.
ம்
மீதி ஃபுல்லாகவே உங்களுக்கு என்ன ரிசல்ட், எங்கே இவ்வளோ இடத்துக்குள்ளே எங்கே தண்ணி இருக்குல்லங்கிறது தெரிஞ்சிடும். எந்த நெடுகு மூணு ஸ்கேன் வரும் போல், மூணு ஸ்கேன் வரும் போல்.
ம்
சரி பார்ப்போம். இவங்க ஊர் திருமலாபுரம். வாட்டர் போர்டுக்காக நான் இவங்க ஊருக்கு செஞ்சது இருக்கிற கிணறை ஒன்று ஆழப்படுத்தி கொடுத்தேன். குளத்தில் ஒரு புது கிணறு கொடுத்தேன். அடுத்து மெயின் ரோட்டுக்கு கிழக்க நடு காட்டுக்குள்ளே ஒரு போர்வெல் இருக்குது. அதுதான் மெயினான சப்ளை. அதெல்லாம் விவரம் உங்களுக்கு தெரியாது. ஏதோ டேங்கில் தண்ணி ஏறுது.
ம். சரி சரி சரி.
அந்த மெயின் ரோட்டுக்கு இதுக்கு நேராக அங்கே கிழக்கு இருக்கும்.
ம்.
அதாவது அதுக்கு நேர தெற்க உள்ள ஊருன்னா மடத்துப்பட்டிக்கு மேற்க உள்ள இடம்.
இருக்குண்ணா. ம்.
இதெல்லாம் த டிராக்டரில் தண்ணி ஊற்றி அந்த ப மரங்களை வளர்க்கிங்க.
ஆமாம்,
இப்படி வளர்த்து நம்ம முடியாத விவசாயத்துக்கு.
அது ஒன்றரை ஒன்றரை வருஷம் வளர்த்துருக்கேன்.
சரி சரி,
பார்த்தேன் கழுதை என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு.
அதுக்கே ஒரு அமௌண்ட் ஆயிரும்.
ஆ,
இது வந்து களிமண் அதிகமாக போடுங்கன்னா, இல்லைன்னா டெய்லி தண்ணி விட்ட முடியாது.
அதுதான் அதான் அடித்து வச்சுருக்கேன். ம்,
களிமண் போட்டால் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிடும்.
கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஈரத்தை கொடுக்கும்.
ம். முதல் ஸ்கேன் முடிஞ்சது. பதினாலு மீட்டர்லேயும் அஞ்சரை மீட்டர்லேயும் அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் மட்டும்தான். அதுக்கு கீழே முடிவற்ற கருங்கல் கடினப்பாறை.
போட்டு போட்டு அது வரைக்கும் பிடிச்சிக்கோ என்ன.
இந்த சரம் வடக்கு தெற்க ஃபுல்லாகவே சாரணகேட்டுங்கிற கருங்கல் கடினப்பாறை தான் இருக்கும்.
ஆ, சரி, நீ இருந்துட்டு போ.
இது ரெண்டாவது ஸ்கேனு. நாற்பது மீட்டருக்கு அடுத்த உள்ள இது ரெண்டாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேனு. ஆழம் வந்து முந்நூறு மீட்டர் ஆழம். நம்ம இன்றைக்கி ஆய்வு பண்ணி வந்திருக்கிற இடம் ஹார்டு கிறிஸ்டலைன் ராக்குன்னு சொல்லுவோம். சார்னகேட், அந்த blue metal rock, road metal, building stone, அந்த மாதிரி பாறைக்கல் இருக்கும். ஒரு எழுபது எண்பது அடி ஆழம் சிதைய வந்துட்டுனாலே கிணறுக்கு அருமையாக ஓடும். ஆனால் இது இடம் குறைவான இடம். கிணறுங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான விஷயமாயிரும். ஒரு கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய ஒரு பாயிண்ட் அவ அமைஞ்சாலே போதும். இந்த வச்சுருக்கிற மரங்களை காப்பாற்றிடலாம். அங்கெல்லாம் என்ன சோர்ஸு? வடக்க வடக்கு அதெல்லாம் என்ன சோர்ஸு?
என்ன சார்?
கிணறா?
கிணறு தான், கிணறு தான்.
கிணறு தானே, கிணறு தான் ஓடும். ஸோ ரெண்டாவது ஸ்கேனில் இந்த மூணே முக்கால் மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. முதல் ஸ்கேனோட இது பெட்டரான இடம். நிச்சயம் கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்புள்ள இடம் இது. ஸோ அடி கணக்கெல்லாம் வரும் பிறகு சொல்கிறேன்.
எத்தனை அடி வச்சா போதும்? ம்
சரி, கம்ப கல்லை வைங்க, கம்பை பக்கத்தில் போடுங்க.
ம்
பிறகு கம்பியை எதோ கொண்டு வந்து நல்லா ஆழமாக அடித்து வச்சிடணும்.
சரி சரி சரி
யாரும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. இங்கே ஆப்செட் எடுத்துக்கோங்க. இந்த அடையாளத்தை பாருங்கள். இந்த பனை மரம், இது இது என்ன மரம்னு பார்த்துக்கோங்க.
சரி சார், சரி சார். கண்ணு
கன்று இது மூடிட்டுனா தெரியுமா அடையாளம் உங்களுக்கு?
சரி சார்.
பார்த்துக்கோங்க.
அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்கும் இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா?
ஆமாம் சார்.
ஆ. ஸோ இது வந்து ஓரளவுக்கு நம்பகமான ஒரு பாயிண்ட் இதில் கிடச்சிருக்கு. டிராக்டரில் கொண்டு தண்ணி ஊற்றி இந்த மரத்தை காப்பாற்றிட்டு இருக்காரு இவ்வளோ நாளும். இப்போ அவருக்கு ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. சரி, இங்கே வந்துடுங்க நீங்கள். இது மூணாவது நாற்பது மீட்ரு ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்ரு வச்சுருக்கேன். நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். முந்நூறு மீட்ரு ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு பிரேக்கு கிட கிடைக்கி நூற்றி முப்பது மீட்ரு ஆழத்துக்குள்ளே. மேலே ஒரு எழுபது எண்பது அடிக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ப பாறை மாற்றம். அது சிதைவு பாறை வந்து எழுபது எண்பது அடி வரைக்கும் வரும். அதில் ஒரு சின்ன ஈரம், அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல். நூற்றி முப்பது மீட்ரு ஏறக்குறைய நானூறு நானூற்றம்பது அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு, கருங்கல் பாறை பிரே முறிஞ்சு பிரேக் வருது. மினிமம் கம்ப்ரஸர் கூட வாய்ப்பு. ஸோ இவங்க டிராக்டரில் கொண்டு வந்து மரங்களை காப்பாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மோட்ரு இந்த போர்வெல் போட்டு அந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம். குருக்கள்பட்டி ஆய்வு பணி முடிஞ்சது. அவங்களுக்கு இன்னும் ஒரு நாலு ஸ்கேன் பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது. ஆனால் மூணு ஸ்கேனே போதுன்ட்டார். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு, மூணாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இருக்கிறதுல ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டு. மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டு மேலே ஈரம் இல்லை, கீழே போய் தான் ஒரு சின்ன ஒரு பிரேக் வருது, பாறை பிரேக் வருது. அது ரொம்ப ஆழத்தில், இரநூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளே. அதனால் இருக்கிற பெஸ்ட்டு வந்து ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டு, அதில் அடையாளம் வச்ச பாயிண்ட்டு. அது மிக நிச்சயம் கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம ஸ்கேன் எண்ணிக்கை இன்னும் தெளிவாக பார்க்குறோம்னா அவங்களுக்கு கம்ப்ரஸர் ஓட போல் சப்பு கூட ஓடுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். நம்ம கூட இன்னும் ரெண்டு மூணு ஸ்கேன் பார்த்துருந்தா. சரி, இதில் பணம் மிச்சம் பண்ணதுக்கு போதுன்ட்டாங்க. இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டு, இந்த ஸ்கேன் பாயிண்ட் அமைஞ்சதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஏரியா வந்து ரொம்ப டஃப்பான ஏரியா இது. க கருங்கல் பாறை, கடினப்பாறை. இந்த பாயிண்ட் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான். அவர் போர்வெல் போட்டு நல்ல ரிசல்ட்டு சொல்லிட்டோம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அடையாளம் மூ ரெண்டு இடம் வச்சு எடுத்துட்டேன். நாற்பது அடிக்குள்ள ஃபுல்லாக கருங்கல். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஆழத்தில் ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. இருப்பதில் அந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ரிப்போர்ட்டில் படி அடையாளம் பண்ண பாயிண்ட்டு தான் பெஸ்ட் இடம். மூணு ஸ்கேனில் அது அதிகப்படியாக ஐநூறு அடி ஆழம் போர்வெல் போடலாம். கம்ப்ரஸருக்கு ஓடும்.